Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய ஷூட்டிங் ஹைதராபாத்ல ரொம்ப பரபரப்பாக நடந்துன்னு இருக்கு. அடுத்தது இந்த வீக்கெண்ட்லேருந்து சென்னைக்கு வந்துடுவாங்க அந்த டீம். ஸோ சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீக்கெண்ட் இல்லைன்னா அடுத்த வாரத்துலேருந்து சென்னையில் சில முக்கிய காட்சிகளை வந்து ஷூட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்துருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஷெட்யூல் அப்படின்னு சொல்லணும். இந்த நிலையில ஒரு லேட்டஸ்டான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கூலி படத்துல ஃபகத் ஃபாசில் அவர்கள் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்திருந்தோம். அது சம்பந்தமாக லோகேஷ் கனகராஜ் அவர்களும் ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தாரு. ஃபகத் ஃபாசிலுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா லோகேஷ் கூட ஆல்ரெடி விக்ரம் படத்தில் ஒர்க் பண்ணிருக்காரு. ரஜினி சார் கூட ரெண்டாவது வாட்டி மீண்டும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு படம் கமிட் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த படத்துல இருந்து இப்போ விலகி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட் அப்டேட் வந்திருக்குங்க. என்ன ரீசன் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த படத்துல அவர் கமிட் ஆகிறதுக்கு அவருக்கு ஆசை தான், அவரோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் ஆனால் அவருக்கு வந்து கண்டினியூஸாக அவர் வந்து நிறைய படங்கள் அவர் கமிட்டாக இருக்காரு. கண்டினியூஸாக அவர் வந்து டேட்ஸ் வந்து மற்ற படத்துக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாக வந்துமே அவர் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு. அதனால இவர் கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த டைம் அந்த டேட்ஸ் வந்து கொடுக்க முடியாது, அளவு அலோகேட் பண்ண முடியாது. அப்படின்றதுனால தான் வேற வழி இல்லாமல் இந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விலகுறாரு. ஸோ இந்த படத்துல வந்து அவர் கமிட் ஆகலை அப்படின்றது லேட்டஸ்டான அப்டேட். அடுத்தது இதை விட்டு அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னாக்கா, சமீபத்தில் ஒரு பேட்டியில வந்து ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் எந்திரன் படத்தை பத்தி பேசினாரு. அந்த இடத்துல மைக்கேல் ஜாக்சனை குறிப்பிட்டு அவர் பேசினது தான் இப்ப ஆன்லைன் சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலா போயிருக்கு. அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் வந்திருக்கா, மறக்காம பாருங்க. என்ன சொல்றாருன்னா, மைக்கேல் ஜாக்சன் கூட வந்து அவர் வந்து ஒரு நைன்டீன் நைன்டிஸ் அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு அறிமுகமானதாகவும், அவரோட இவர் வந்து ஆஸ்கர் அவார்டு வாங்கினார் இல்லையா ஏ ரஹ்மான், ஆஸ்கர் அவார்டு வாங்கின கையோட மைக்கேல் ஜாக்சனை அவர் வந்து நேரில் கூட்டு வந்து அவர் வந்து பாராட்டு தெரிவிச்சதாகவும், ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது அந்த இடத்துல நிறைய விஷயங்கள் இவங்க அந்த மியூசிக் பத்தி ரெண்டு பேருமே நிறைய வந்து பேசியிருக்காங்க. அந்த டைம்ல தான் இவர் வந்து எந்திரன் படத்துக்கான ஒர்க்கிங் பணிகள் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ கமிட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது சங்கர் கிட்ட சொல்லும் போது, மைக்கேல் ஜாக்சன் கிட்ட மீட் பண்ணீங்களா, நம்ம படத்துல கூட ஒரு பாட்டு பாட வைக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு ஜாலியாக அவர் கேட்டதாகவும், ஏ ஆர் ரஹ்மானுக்கு திடீர்னு அது வந்து ரொம்ப சீரியஸாவே அவர் வந்து யோசிச்சு அவர் வந்து ஏதாவது ஒரு ட்ராக் வந்து யூஸ் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சதாகவும், இது சம்பந்தமாக முதல் கட்ட ஒரு பேச்சுவார்த்தை வந்து மைக்கேல் ஜாக்சன் கிட்டே வந்து பேசியிருக்கிறதாகவும் அவர் சொல்லிருக்காரு. எந்திரன் படத்துல மைக்கேல் ஜாக்சன் பாட வைக்கிறதுக்காக ஒரு தீம் இது பாட வைக்கிறதுக்காக. பட் ஆனால் அது ஏர்லி ஸ்டேஜஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் போதே தான் அந்த டைம்ல மைக்கேல் ஜாக்சனுக்கு வந்து உடல்நிலை ரொம்ப மோசமாகி அவர் இறந்துட்டாரு. ஸோ இப்படி ஒரு விஷயம் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவர் பேசினது தான் இப்போ அந்த வீடியோ வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிருக்கு. ஸோ மறக்காம போய் அந்த வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.